கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த எட்டாவது மாதத்திலும் நாலாவது வாரத்துக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ரூத்தினுடைய வாழ்க்கை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பட்டு போன அவருடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்விட பண்ணும்படி போவாஸ் என்கிற மனிதனை கொண்டு இந்த காரியங்கள் நடந்தேறப்படுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். ரூத் போவாசின் பாதத்தில் அமர்ந்து வேண்டிக் கொண்ட விண்ணப்பத்தை நிறைவேற்றி முடிக்கும் வரை அவன் இளைப்படைய மாட்டான் என்று நகோமி ரூத்திடம் சொல்லுகிற இந்த வார்த்தை தான் இன்றைக்கு நமக்கான பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் வேண்டிக் கொண்ட எல்லா விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்கும்படி கிரியை செய்யக்கூடியவர் என்பதை நாம் விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளும் உங்கள் காரியங்களை முடிக்கும் வரை அவர் இளைப்படைய மாட்டார். அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்வார். எந்த காரியம் நடக்காமல் வாய்க்காமல் முடியாமல் இருக்கிறதோ தேவன் அந்த காரியத்தை முடிய பண்ணுவார். பிரியமானவர்களே, அவர் இளைப்படைவதில்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் சேரும். இஸ்ரவேல் ஜனத்தின் பெருமூச்சு அவர் சமூகத்தில் எட்டினது போல உங்களின் பெருமூச்சு அவர் சந்நிதியில் போய் எட்டும். ஒரு விடுதலையை தேவன் தருவார். உங்களுக்கான கானானை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். உங்கள் காரியம் பெரிதாய் இருக்கலாம், சிறிய காரியமானாலும் கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் காரியத்தை ஜெயமாய் முடிய பண்ணுவார். யோபுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே யோபு நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகிறான். அதுபோல நீங்கள் எதை குறித்து பயந்து கலங்குகிறீர்களோ அதிலே தேவன் ஒரு விடுதலையை கொடுப்பார். அவர் உங்களுக்காக துரிதமாய் நீங்கள் எதிர்பார்க்கும் காரியத்தை செய்து முடிப்பார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரை உள்ள வசனத்தை பார்க்கும்போது, கணம் பொருந்தின சுனேமியாள் தீர்க்கதரிசியான எலிசாவுக்கு தன்னுடைய வீட்டின் மேல் அறையிலே சகல வசதிகளையும் செய்து கொடுத்தாள்.
எலிசா அவளை அழைத்து, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ராஜாவின் இடத்திலாவது சேனாதிபதியினிடத்திலாவது உனக்காக பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று கேட்டதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவிலே நான் சுகமாய் இருக்கிறேன் என்றாள். ஆனால் வேலைக்காரனான கேயாசி அவளுக்கு பிள்ளை இல்லை என்பதை தீர்க்கதரிசிக்கு தெரிவித்தான். அப்பொழுது எலிசா, ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி அவள் கற்பந்தரித்து ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றாள். அன்று சுனேமியாளுக்கு அற்புதமாய் அதிசயமாய் கிரியை செய்த தெய்வம் உங்களுக்கும் உங்கள் ஜெபத்திற்கும் அவர் அற்புதமான கிரியைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடி ஜெயம் பெற செய்பவர். இஸ்ரவேல் ஜனமான உங்களுக்காக உங்கள் காரியங்களுக்காக கர்த்தர் பேசுவார். உங்கள் சார்பில் நிற்கக்கூடிய நல்ல தகப்பன் அவர். அவர் உங்களுக்கு நியாயம் செய்கிறவர். தேவன் உங்களுக்காக செய்யும் காரியம் என்ன என்ன என்று பார்ப்போமானால், ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல மகிமையான காரியத்தை செய்கிறவர். இரண்டாவது பெரிய காரியத்தை செய்வார். மூன்றாவது உத்தமமான காரியத்தை செய்வார். நான்காவது கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை செய்கிறவர். ஐந்தாவது ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத காரியங்களை செய்கிறவர். ஆறாவது அதிசயமான காரியத்தை செய்பவர். ஏழாவதாக அவர் பயங்கரமான காரியத்தை செய்பவர். எட்டாவதாக புதிய காரியத்தை செய்பவர். எனக்கு அன்பானவர்களே, சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு மிக பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். கர்த்தர் அவன் காரியத்தை ஜெயமாக்கினார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் காரியம் அனைத்தையும் எங்கே சொல்ல வேண்டும் என்றால் மிஸ்பா என்னும் இடத்திலே சொல்ல வேண்டும். மிஸ்பா என்பது தேவ பிரசன்னம் நிறைந்த இடம், தேவாதி தேவன் தங்கி இருக்கும் இடம். அந்த இடம்தான் தேவ சபை. தேவ சபையில் கர்த்தர் எழுந்தருளுவார். எழும்பி உங்கள் காரியத்தை விசாரிப்பார். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, நீதிமானை சோதித்து உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் பார்க்கிற சேனைகளின் கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு நிச்சயமாய் நீதி செய்வார், நீதியை சரி கட்டுவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே எசேக்கியா ராஜா சொன்னது போல, என் காரியத்தை மேற்பட்டுக் கொள்ளும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்தான். தேவனாகிய கர்த்தர் ராஜாவுக்கு வாக்கருளினார் என்று பார்க்கிறோம். நீங்கள் உங்கள் காரியம் அனைத்தையும் அவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்து விடுங்கள். கர்த்தர் நன்மையான பதிலை கொடுக்கிறவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க விடாதபடி தடை செய்கிற எத்தனை ஆமான்கள் எழும்பி உங்கள் காரியத்தையும் நன்மையின் ஆசீர்வாதங்களையும் அழிக்க எழும்பலாம். ஜெபிக்கிற எஸ்தர்களாய் மோர்தெகாய்களாய் நீங்கள் எழும்பும் போது தேவன் காரியத்தை மாறுதலாய் அல்லது நன்மையாய் முடிய பண்ணுவார். ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஜெபத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். கர்த்தர் நன்மையான பதிலை கொடுக்கிறவராயிருக்கிறார். பொறுமையாக காத்திருங்கள், நிச்சய முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்று வைத்திருக்கிற நல்ல பொக்கிஷசாலியாகிய வாசலை திறப்பார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களை, சங்கீதக்காரன் சொல்கிறான் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டுல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கரத்தின் கிரியையை நெகிழ விடாதிருப்பாராக என்று சொல்லி அந்த வார்த்தைகளின்படி உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்ல ஆசீர்வாதங்களும் தேவ கிருபையினால் நன்மையும் செம்மையுமாய் நடக்க கர்த்தர் இந்த நாட்களிலே கிருபை பாராட்டுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவினுடைய வார்த்தைகளை கேட்டோம். கர்த்தருடைய கரம் எங்களோடு இருந்து இதுவரைக்கும் நடத்தி வருகிற எல்லா கிருபைகளையும் எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல அந்தகாரத்தின் வல்லமைகளையும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் அதமாக்கி உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படத்தக்கதாய் ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் தொடர பண்ணும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாட்களில் எங்களுக்கு விரோதமாய் எங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையாய் எழும்புகிற அத்தனை சத்துருவின் வல்லமைகளையும் அதம் பண்ணி நீர் ஜெயம் கொடுத்து கொடுக்க போதுமானவராய் இருக்கிறீர். இந்த நாட்களிலே தடைப்பட்டு நிற்கிற வேலை உயர்வுகள் கர்த்தாவே, வேலை தளத்துல உன்னத உயர்வுகள், உன்னத ஆசீர்வாதங்கள் கர்த்தாவே, பணியிடத்துல இருக்கிற எல்லா தடைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் இடைபடுவீராக. அவருடைய தேவைகளை சந்திப்பீராக. உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளை தொடர பண்ணுவீராக. இந்த மேலான நாம மகிமைப்படட்டும். என்னென்ன தேவையோடு கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் வந்து காத்திருக்கிறார்களோ அவருடைய காத்திருப்புகளை நிறைவேற்றி கொடுத்து தேவன் அற்புதத்தின் தேவனாய் வெளிப்படும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே.
யெப்தா மிஸ்பாவிலே தன் காரியங்களை அறிவித்த போது உடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றி கொடுத்தது போல இந்த நாட்களிலும் உடைய பிரசன்னத்துக்குள் வந்து தங்களை அறிக்கை செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கேட்டு அற்புதம் செய்வீராக. நீ செய்ய போகிற விடுதலைக்காய், ஜெயத்திற்காய், நன்மைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.